ஹாய் Athai Kutties Maadi Thottam. இன்றைக்கி வந்து நாங்கள் அத்தையை கீரை செஞ்சு தர சொன்னோம். அதனால அத்தை இன்றைக்கி மாடிக்கு போய் பசலி கீரை செஞ்சு தந்தாங்க. அதுவும் village style சூப்பராக செஞ்சாங்க. அத்தை எங்களுக்கு பார்த்து பார்த்து கீரை பொறிச்சாங்க. ஏன்னா ஒரு சில கீரையில் நிறைய பூச்சி இருந்துச்சு. என்ன பூச்சினே தெரியல, ஒயிட் கலரில் கூட இருந்துச்சு. அத்தை நிறைய கீரை செஞ்சு பொறிச்சாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான கீரை. அ அத்தை நிறைய பொறிச்சு ச சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த நிறைய மண் கூட இருந்துச்சு, பூச்சியெல்லாம் இருந்துச்சு. அதனால் நல்லா வாஷ் பண்ணி அத்தை எடுத்துக்கிட்டாங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அத்தை வந்து அதை தனியாக ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கிட்டாங்க. பவுலில் போட்டு வச்சதுக்கப்புறம் இதெல்லாம் கீரைக்கான இன்க்ரீடியன்ட்ஸ், இதெல்லாம் போட்டு தான் அத்தை சமைச்சாங்க. அதுக்கப்புறம் பேஸ்ட்டு செய்கிறதுக்காக வெங்காயம், பூண்டு, மிளகா, ஜீரகம்லாம் போட்டு நல்லா செஞ்சுக்கிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, ஜீரகம்லாம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் வெங்காயம்லாம் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. வெங்காயம், ரெட் சில்லியெல்லாம் போட்டு ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கிட்டாங்க அத்தை. வதக்குனதுக்கப்புறம் அதில் வந்து தக்காளி போட்டாங்க. முழுசாலாம் போடலங்க, கட் பண்ணி தான் போட்டாங்க. அதை நல்லா போட்டு வதக்கிட்டு இப்போ வந்து கீரையெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. கீரையெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா அத்தை வதக்கிக்கிட்டாங்க. அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அத்தை வந்து சால்ட் உப்புலாம் போட மாட்டாங்க, டேஸ்ட்டுக்காக கல் உப்பு தாங்க போடுவாங்க. தேவையான அளவு கல் உப்பு, அப்புறம் தேவையான அளவு தண்ணி அத்தை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது வந்து மூடி போட்டு கலர் மாறுற வரைக்கும் மூடி போட்டு நல்லா மூடி அத்தை எடுத்துட்டாங்க. அந்த கலர் வந்ததுக்கப்புறம் அத்தை வந்து அதில் பருப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் கடைஞ்சி கொடுத்துட்டாங்க. கடைஞ்சதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. Athai Kutties Maadi Thottam பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.